வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துன்னு நான் நம்புகிறேன். அதனால் please like and share, subscribe my channel Cook for my chellam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்லி கஞ்சி, வெயிட் லாஸ் கஞ்சிங்க. இந்த பார்லி கஞ்சி உண்மையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தினம் இதே தான் செய்வீங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு கப் பார்லி நான் சேர்த்துருக்கிறேன். Medium to low, sorry, low to medium ஃப்ளேமில் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நல்லா வறுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் வறுத்து விடுங்க. இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் இது ஒரு பவுடராக அரைச்சிக்கலாம். பார்லியில் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவில் ஹை ஃபைபர் இருக்குதுங்க. இந்த ஃபைபர் பார்த்திங்கனாக்கா லோவர் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது, அதனால் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்குது. இது விட்டமின் சி அண்ட் இ இருக்குதுங்க பார்லியில். அதனால் இம்யூனி சிஸ்டத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், 4 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு கைப்பிடி கேரட், ஒரு கைப்பிடி பீன்ஸ் பொடுசாக நறுக்கி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் போட போகிறது 4 டேபிள் ஸ்பூன் பார்லி பவுடர். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு டம்ளர் தண்ணி விதத்தில் 4 டேபிள் ஸ்பூன் பார்லி பவுடருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்லியை பவுடரை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. உடனே கட்டி பிடிக்கும். மேஷர் வச்சு அந்த கட்டியெல்லாம் அமுத்தி விட்டுட்டு மூடி போட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துடலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தால் ரொம்பவே நல்லது. ஓவரால் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க பார்லி கஞ்சை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரலாம். பார்லியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் பார்லியில் 650 கேலரிஸ், 1 கிராம் சுகர், 2 gram fat, 16 gram fibre, 12 gram protein இருக்குது. அதனால் பார்லி பார்த்திங்கனாக்கா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வாங்க. உங்களுக்கு கிரேவிங்ஸ் இருக்காது. வீடியோ பிடிச்சதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.